அனைவருக்கும் வணக்கம் மாரிமுத்து ஆதிகால பரிகாரம் உங்களுக்காக கண்டிஷ்டி ஓமளிப்பெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்காக எட்டு பொருள் முச்சந்தி மண் முச்சந்தி மண் வாசல் கூட்டுற சீமார் கொஞ்சம் வீடு கூட்டுற சீமார் கொஞ்சம் எள்ளு ஓமம் நவதானியம் அது இல்லாமல் வரமுளகாய் கல்லூப்பு இது எல்லாம் வச்சு எட்டு பொருளையும் எல்லாம் ஒன்றா சேர்த்து போ இந்த மாதிரி எட்டு பொருளையும் ஒரு படியில் போட்டு வியாழக்கிழமைக்கு இரவு எட்டு முறை தலையை சுற்றி அதை எரிச்சிட்டிங்கன்னா கண்டுஷ்டி ஓமளிப்பு சூனியம் செய்வனை காத்து ஏவல் ஆவி பெய் பிசாசு மாந்திரிகம் எந்த தீயசத்தையும் உங்களை அண்டாது இதை வார வாரம் நீங்கள் செய்யுங்க உங்களுடைய ஜாதகத்தில் உச்சியிலிருந்து பாதை வரைக்கும் இருக்கக்கூடிய கண்டுஷ்டி தோசை நிவர்த்தின்னு சொல்லி சாமியை நினச்சி உங்கள் குலதெய்வத்தை நினச்சி இந்த திருஷ்டி தோஷத்தை நிவர்த்தி பண்ணி பாருங்க அஷ்டத்துக்கு தோஷம் நிவர்த்தியாகி வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவீங்க வெற்றி நிச்சயம் நன்றி வணக்கம்